எங்க பார்த்தாலும் பொய்ய திருப்பி திருப்பி சொல்லி உண்மையாக்க பாக்குறாங்க. கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மெய்ய பொருதுற பொய்ய பொருதுற மாதிரி பேசினா மெய் திரு திருன்னு முழிக்குவான். பொய்ய பொருதுற மாதிரி பேசினா மெய்ய திரு திருன்னு முழிக்குவான். மெய்யினா உண்மை. இப்படி பொய்ய பேசி பேசி மக்களிடத்துல உண்மை மறைக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாட்டு மக்கள் அறிவுபூர்வமான மக்கள், சிந்திக்கக்கூடியவர்கள், எது சரி தவறு என்று இடவோட்டு பார்க்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய பொய்யும் பொருட்டை எடுபடாது. இந்த தேர்தலில் ஏதோ ஏமாந்து கடந்த முறை திமுக வாக்களித்து இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றீர்கள். கொடுக்கப்பட்ட ஆட்சியை சரியான முறையிலே நீங்கள் ஆட்சி புரிய வேண்டும் என்று நாங்கள் பலமுறை எச்சரித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனா அதையெல்லாம் கேட்கிற மாதிரி இல்லை. ஏன்னா எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. லஞ்ச லாவணியம் எல்லா துறையிலும் தாண்டமாடி கொண்டிருக்கின்றது. கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா அவருடைய சகாக்களே லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி எங்க போய் கட்டுப்படுத்த முடியும்? ஆக தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த துறையிலாவது ஏதாவது ஒரு பிரச்சனை சம்பந்தமா நீங்க அரசு அதிகாரிகள் அணுகின்ற பொழுது முதல் கேள்வி இது இருக்குதான்னு கேட்கலாம். இதுல உங்களை புரிஞ்சுங்க. எது சொல்லுங்க, எது? ஆ அது இருந்தா தான் அப்புறம் பேப்பரையே வாங்குறாங்க. அப்படிப்பட்ட ஆட்சி இருக்க வேணுமா தமிழ்நாட்டுல? இருக்க வேணுங்களா? அதுக்கு முடிவு கட்டுற தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல். நீங்க நினைத்தால் ஆட்சி மாற்றம் கொண்டு வரலாம். அந்த வலிமை மக்களிடத்தில் இருக்குது, வாக்காளர் மக்களிடத்தில் இருக்கிறது. ஆகவே மக்களுக்கு நல்லது செய்கிறவர்கள் பாராட்டப்படுவார்கள். அதே நேரத்தில் மக்களுக்கு தீங்கு இழைக்கின்றவர்கள் அப்புறப்படுத்த வேணுமா வேண்டாமா? வேணுமில்ல. இன்றைக்கு காலம் அப்படித்தான் இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டிய ஆட்சி. ஆக இந்த தருணத்தில் விட்டுவிட்டால் திமுகவை அந்த தமிழ்நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. ஏன்னா இன்றைக்கு வாரிசு அரசியல் திரு கருணாநிதி, அதுக்கு பிறகு ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் முளைச்சிட்டார். வாழை மரத்துல தான் இடக்கண்ணு முளைக்கும். வாழைக்கன்றது வாழைக்கு மரம் நட்டுதான் நம்ம வீட்டுல இடக்கண்ணு முட்டிக்கிட்டே இருக்கு. அது மாதிரி குடும்பத்துல ஒவ்வொருத்தரா வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆக இது என்ன மன்னர் பரம்பரை இல்லையா? இது என்ன மன்னர் ஆச்சா? இது ஜனநாயக நாடு. யார் வேணாலும் பதவிக்கு வரலாம். ஏன் இங்க உட்கார்ந்துருக்கிறீங்க? பதவிக்கு வரலாங்க. ஏன் இவர் கையெழுத்து போட்டா செல்லாதா? மேடை இருக்கிற கையெழுத்து போட்டா செல்லாதா?
ஆக ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் மக்கள் செல்வாக்கு இருந்தால் முதலமைச்சராகலாம், அமைச்சராகலாம். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பின்பற்றோம். திமுக அப்படி அல்ல, வாரிசு அரசியல். திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்கிறாங்க. ஆக அதை தடுத்து நிறுத்த வேண்டிய தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தல் நீங்க கொடுக்கின்ற தீர்ப்பு வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக அமைய வேண்டும். அப்பதான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். என்ன தகுதி இருக்குது சொல்ல பார்க்கலாம். திரு ஸ்டாலினுக்கே ஒண்ணும் கிடையாது. அவர் பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர். இந்த பொம்மைக்கு சாவி கொடுத்தா நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் பொம்மை வாங்கிட்டு வருவோம். பொம்மை வாங்கிட்டு வந்து அந்த குழந்தை வேடிக்கை பார்க்கும்போது அது சாவி கொடுத்தா அந்த குழந்தை டக்கு டக்கு டக்குன்னு கையை தட்டு. அது மாதிரி ஸ்டாலின் என்ற பொம்மைக்கு குடும்பத்தில் இருக்கிற சாவி கொடுத்து வச்சுட்டா அது மாதிரி தட்டிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர். அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு என்ன தகுதி இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். குடும்பத்துல அவர் ஒரு உறுப்பினர், திரு ஸ்டாலினுடைய மகன், திரு கருணாநிதியுடைய பேரன். இதை இதை வைத்து இவர் என்ன இந்த அரசியல்ல பெரிய சாதிச்சிட்டார். அவர் குடும்பத்தில் இருக்கிற காரணத்தினால அவரை முன்னிலை நிறுத்துறாங்க. ஏன் திமுக ஆளே இல்லையா? எத்தனை பேர் திமுக உழைத்து ஓடாய் போய் தேய்ந்து நிற்கிறாங்க. எத்தனை பேர் சட்டமன்றத்தில் முன் வரிசையில மூத்த அமைச்சர் இருக்கிறாங்க. அது யாரோ ஒருத்தர் கொடுங்க, முடியாது. ஸ்டாலின் இன்னொன்னையும் பேசுறார். போற இடத்துல எடப்பாடி பழனிசாமி, மற்ற எதிர்கட்சி எல்லாம் திமுக ஒரு குடும்ப அரசியல், குடும்ப அரசியல் என்று சொல்லிக் கொடுக்கிறார். அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, ஆமா நாங்க குடும்பம் தான், எங்க கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்தது குடும்பம் தாங்கிற. சரி, மகிழ்ச்சி. அந்த குடும்பத்தில் ஒருத்தர பதவி உடையவா? அதான் கேட்கிறேன். நீங்க கட்சி நிர்வாகிகள்லாம் ஒரே குடும்பம் சொல்கின்ற திரு கருண திரு ஸ்டாலின் அவர்களே, அந்த குடும்பத்தில் ஒருவரை எடுத்து நீங்க திமுக கட்சி தலைவர் என்று அறிவிங்க. அடுத்து எனக்கு முன்னாலே அவர் முதலமைச்சர் வரும்னு சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நிர்வாகி தொண்டர் உழைக்கிறதுக்கு பிறந்தவர்கள். ஆனா குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரம் அனுபவிக்க வேண்டும், அதற்கு பிறந்தவர்கள். ஆக திமுக என்று சொன்னால் இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக தான். வேற ஒண்ணு திமுக ஆட்சியில் பார்க்க முடியாது. இன்றைக்கு துடித்துக் கொண்டதற்கு என்ன காரணம்? இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணிங்கிறாரு. இந்தியா கூட்டணி யார் பிரதமர் நான் சொல்ல முடியுமா? முடியாது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு நிகழ்ச்சிக்கு திரு ராகுல் காந்தி அவர்களும் திருமதி சோனியா அம்மையார் அவர்களும் வந்திருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில திரு ஸ்டாலின் பேசுறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்ப நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்குது. அந்த காலகட்டத்தில் திரு ஸ்டாலின் சொல்றார், இங்கே ராகுல் அமர்ந்திருக்கின்றாரே அவர்தான் இந்திய நாட்டுடைய அடுத்த பிரதமர் அப்படின்னு சொன்னார். இவர் சொன்னது மிகப்பெரிய ராசியானால் சொன்னார். ஒவ்வொரு முறையும் எதிர்கட்சி அந்தஸ்து காங்கிரஸ் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்கல. அப்படிப்பட்ட ராசியான ஆளு இந்தியா கூட்டணி பத்தி பேசுறார். இவர் பேசிய காரணத்தினாலதான் நிதிஷ்குமார் வந்தவுடனே வேகமா ஓடிட்டார். இருபத்தி ஆறு கட்சி வந்தவுடனே நிதிஷ்குமார் அந்த கூட்டணியிலிருந்து விலகி போயிட்டார். அதுக்கு பிறகு பல்வேறு கட்சிகள், என்னைக்கு மேற்கு வங்காளம் மம்தா பானர்ஜி அந்தமா இந்திய கூட்டணி இல்லைன்றது. என்னைக்கு கெஜ்ரிவால் டெல்லியில கூட்டணி வைக்கிறார், பஞ்சாப்ல கூட்டணி கிடையாது. எப்படி பாருங்க, டெல்லியில கூட்டணி வைக்கிறார், கூட்டணி வைக்கிறாரு, அதே கட்சி பஞ்சாப்ல காங்கிரஸ் சேர்த்து போட்டிடுது. அதை விட கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கூட்டணியில் அங்கம் வைக்க சொல்றாங்க. கேரளாவில் ராகுல் காந்தி போட்டியிடுறார், அவரை எதிர்த்து போட்டியிடுவது கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர்கள். இவர்களாம் இந்தியா கூட்டணியில பிரதமர் வேட்பாளர் நிறுத்த முடியும்? இங்கேயே ஒற்றுமை இல்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே ஒரு